Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஷார்ட்கட் பார்ட் 2ல் இருக்க கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டாப் 7 Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா குரூப் 4 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறோம். டைம் டேபிள் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஷார்ட்கட் கொஷின் பார்க்கலாம். காஷ்மீர் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஷேக் முகமது அப்துல்லா. காஷ்மீர் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் ஷேக் முகமது அப்துல்லா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ காஷ்மீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அங்கே எப்பயுமே வந்து கலவரம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ முகம் வந்து ஷேக் ஆகிக்கிட்டே இருக்கும். ஷேக்னா வந்து ஒரு நிலையில இல்லாமல் ஆடிக்கிட்டே இருக்கிறது. ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. காஷ்மீர் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் வந்து ஷேக் முகமது அப்துல்லா. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து ஆந்திரா சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் வந்து டி பிரகாசம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஆந்திரான்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஞாபகம் வர்றது திருப்பதி கோயில் தான். ஸோ திருப்பதியில் பெருமாள் வந்து எப்பயுமே வந்து பிரகாசமாக இருப்பார். ஸோ அந்த பிரகாசம் அப்படின்றத எடுத்துக்கோங்க. அப்போ ஆந்திரா சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் வந்து டி பிரகாசம். அடுத்தது வந்து பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் வந்து லாலா லஜபதி ராய். சரிங்களா? ஸோ பஞ்சாப்ல பஞ்சம் எடுத்துக்கோங்க. ஸோ பஞ்சம்னாலே மக்கள் லோலோன்னு அலைவாங்க. ஸோ அந்த லோலோன்றதை லாலா அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்போ லாலானா லாலா லஜபதி ராய். பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் வந்து லாலா லஜபதி ராய். அடுத்ததா உலகின் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் வந்து அவனி சிம்மன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உலகமே அவன் கை அவன் சிம்மில் இருக்குது, உலகமே அவன் சிம்மில் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ சிம் அப்படின்னா நம்ம ஃபோனில் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபோன்லேயே நம்ம உலகத்தில் இருக்க எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். அதனால உலகின் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் அவனி சிம்மன். உலகமே அவன் சிம்மில் இருக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வங்காள சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ். வங்காள சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் சுபாஷ் சந்திர போஸ். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வங்கம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ வங்கக்கடல் பீச் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பீச்னாலே போஸ் கொடுப்பாங்க, பீச்சில் ஃபோட்டோ எடுக்கிறது போஸ் கொடுப்பாங்க. அப்போ போஸ். சரிங்களா? வங்கம் அப்படின்னா கடல், பீச் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வங்கக்கடலில் போஸ் கொடுக்குறாங்க. இதுதான் வங்காள சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம GK shortcut தான் வந்து பார்த்தோம். ஸோ ஷார்ட்கட் படிக்கும்போது எப்பயுமே நம்மளுக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி டெய்லி நடக்கிறதோட நீங்கள் ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எப்பயுமே வந்து மறக்காது, ஆன்சரும் வந்து கரெக்டாக எழுதிடலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.